அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்கின்றான், வமன் ஆரத அன் திக்ரி ஃபைன்னலஹு மஈஷத்தன் தன்கா. என்னுடைய இந்த உபதேசத்தை யார் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான் இருக்கும். மட்டுமல்ல, வனஹ்ஷுரு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமையிலே அவர்களை நான் குருடனாக எழுப்புவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போது இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கும்போது ஒரு சுக்குன், ஒரு இத்மினான் இருக்கு. இல்லை அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான் இந்த உலகத்தில் இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். மட்டுமல்ல, வனஹ்ஷுரு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமையிலே அவனை நான் குருடனாக எழுப்புவேன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். மறுமை என்பது என்ன? சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. மறுமையில தான் அல்லாஹ்வே நம்ம பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னக்கும் சத்தரவுன ரப்பக்கும் கமா தரவுன லைலத்துல் பத்ர். உங்களுடைய இறைவனை மறுமையில் சொர்க்கத்தில் பார்ப்பீர்கள், வானத்திலே சந்திரனை பார்ப்பது போல பார்ப்பீங்க. அந்த சந்திரன் திருப்பி பார்ப்பதற்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா, சங்கடமாக இருக்கா? எல்லாம் தெளிவாக எல்லா மக்களும் பார்க்குறாங்க. இங்கே சென்னையில் உள்ள மக்களும் பார்க்குறாங்க, தமிழ்நாட்டில் உள்ள அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எல்லா நாட்டு மக்களும் பார்க்குறாங்க. சந்திரன் இருப்பது தான் ஒன்று தான், அது இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. எல்லா மக்களும் அந்த சந்திரனை பார்க்குறாங்க. இப்படி அது போல் அல்லாஹ் ரவுண்டாக இருக்கான்னு நினைக்காதீங்க. அது எப்படி நாம் பார்க்குறோமோ அது போல் எல்லா மக்களும் சொர்க்கத்தில் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். ஆனால் யார் அல்லாஹ்வின் கட்டளையை நிராகரிக்கின்றார்களோ, பேணி நடக்கவில்லையோ என்ன, அவர்கள் வனஹ்ஷுரு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமையிலே அவர்களை நான் குருடனாக எழுப்புவேன் என்று சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ அந்த அடியான் கேட்பானா, ரப்பி லிமா அஷர்தனி ஆமா, அல்லாவே என்னை ஏன் இங்கே குருடனா எழுப்பின? லக்கது குந்து பசீரா, இந்த உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்தனே, கண்டு கழிச்சேனே என்று அவன் சொல்லுவானான். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், கதாலிக்க, உனக்கு இவ்வாறு தான் தண்டனை. அத்தத்தக்க ஆயாத்துனா, என்னுடைய போதனைகள் வந்துச்சு, என்னுடைய கட்டளைகள் வந்துச்சு, என்னுடைய உபதேசங்கள் வந்துச்சு. ஃபனசீதஹா, அதை நீ மறந்து வாழ்ந்தாய், புறக்கணித்து வாழ்ந்தாய். வகதாலிக்கல் யௌம துன்சா, அதே போன்று இன்றைய தினம் என்னை பார்க்கக்கூடிய பாக்கியம் உனக்கு இல்லை, நீ குருடனாக எழுப்பப்பட்டிருக்கின்றாய். ஆகவே என்னை பார்க்கக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வை கட்டளையை பேணி நடந்து மறுமையிலே அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய, அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹ்ருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.